யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? நான் கேள்வி முடிச்சிடுறேன், அப்பதான் நீங்க சத்தமா சொன்னீங்கன்னா தெரிய வரும். உங்களுக்கு முன்மாதிரியாக நினைக்கக்கூடியவர்கள் ஓட்டுக்கு பணம் வாங்காதவர், ஓட்டுக்கு பணம் வாங்குறவர். சிறப்பு. மூணாவது கேள்வி, உங்க வீட்டுல வந்து ஒருத்தர் திருடிட்டாரு, 2000மோ 5000மோ 10,000மோ திருடிட்டாரு. திருடிட்டு சும்மா ஒரு 5000 வச்சுக்கோங்க, 2000 வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாரு. இதை வாங்கிக்கிட்டு அமைதியா இருப்பீங்களா, இல்ல புகார் கொடுப்பீங்களா? என்ன கொடுப்பீங்க? என்ன கொடுப்பீங்க? இந்த 2000 பணம் என்ன பணம்? தேர்தலுக்கு வந்த பணம். என்ன பணம்? நம்மளோட திருட்டு பணம். புரியுதா? அடுத்து இந்த ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாருல, அவரு சொந்த உழைப்ப வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு செக்கெடுத்து, இது செக்கெடுத்து சம்பாதிச்சு வந்த காசா, இல்ல ஊரை ஏமாத்தி ஆட்டை போட்ட காசா? திரும்ப சொல்லுங்க. சிறப்பு. கடைசி கேள்வி, அரசியல்வாதி ஓட்டுக்கு கொடுக்கிற பணம் அதை நீங்க வாங்கும் பொழுது, இதுக்கு முன்னால வாங்குறவங்க இப்ப நீங்க வாங்க போறீங்க, உங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்குமா இருக்காதா? குற்ற உணர்ச்சி இருக்குமா இருக்காதுன்றவங்க கை தூக்குங்க. பாத்தீங்களா? இந்த அக்கா தூக்கு. என்னக்கா 500 1000 போதுமா, 5000 தரணுமா? ரைட். இப்ப இந்த கேள்வி புரிஞ்சது இல்லையா? நீங்க போயிட்டு இன்னைக்கு வீட்டுக்கு போனது இதை பேசுங்க. அம்மா ஒரு நிமிஷம், நான் கல்லூரியிலேருந்து ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கேன்.
ஒவ்வொன்றும் 5 வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கும். இப்போ வந்து எம்எல்ஏ எலெக்ஷன், சரிங்களா? இப்போ கடந்த ஒரு மாசமா வந்து எஸ்ஐஆர் ஒரு பணி வந்து தீவிரமாக போயிட்டு இருந்தது. இந்த பணி என்னன்னா, 2002ல யாரெல்லாம் ஓட்டரா இருந்தாங்களோ அவங்களோட அந்த பழைய நம்பரை வச்சு எழுத சொன்னாங்க. எத்தனை பேர் உங்க பேரண்ட்ஸோ பக்கத்து வீட்டுக்கு ஹெல்ப் பண்ணீங்க இந்த ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு? சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம நாட்டுல வந்து படிக்கிற ஜென்ரேஷன் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்காங்க. நம்ம அப்பாவோ நம்ம தாத்தாவோ வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற ஜென்ரேஷன் ரொம்ப கம்மி. இப்போதான் நம்ம வந்து எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியாது, அது என்னன்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் சிறப்பு தீவிர திருத்தம்னா என்னன்னு தெரியாது, எஸ்ஐ என்னன்னு தெரியாது. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவீங்க, ஓகே. இப்போ ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் வந்து ஓட்டு போடணும், கம்பல்சரி ஓட்டு போடணும். நம்ம முன்ன சொல்லுவாங்க.
மேகா, கோபிகா, அப்பா பேரு சந்தோஷ். சந்தோஷ் ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா?
ஏன்னா அவங்க தலையாட்டின விதத்திலே தெரிஞ்சிருக்கு ரொம்ப பெட்டு போல இருக்கு. சந்தோஷனும் மேகாவும் கரெக்டா? வாழ்த்துக்கள். இதுக்கு பின்னால இது வந்து செய்திகள் இருக்கும், அதை நீங்க படிச்சுக்கங்க. எனது வாக்கை செலுத்துவதற்கு பணம் பெற மாட்டேன். எனது ஓட்டு ஒருபோதும் விற்பனைக்கு இல்ல. எனது வாக்கை செலுத்துவதற்கு பரிசு பொருள் பெற மாட்டேன். எனது ஓட்டு விற்பனைக்கல்ல. எனது வாக்கை செலுத்துவதற்கு எந்த விதமான பலன்கள் எதிர்பார்க்க மாட்டேன். எந்த விதமான பலன்களை பெற மாட்டேன். ஓட்டுக்கு பணம் வழங்குவது சட்டப்படி குற்றம். ஓட்டுக்கு பணம் பெறுவது சட்டப்படி குற்றம். என் கண் முன்னால் தேர்தல் காலங்களில் பணம் பெறவோ பணம் வழங்கவோ நடைபெறுமானால் உரிய முறையில் புகார் தெரிவிப்பேன். எனது ஓட்டு விற்பனைக்கல்ல. எனது ஓட்டு விற்பனைக்கல்ல. Thank you, thank you all. பேசுனதுல குறைகள் இருந்தா இங்கே.